இந்த அதாவது பரிகசிக்கின்ற குணம் அல்லது கிண்டல் செய்கின்ற அல்லது நகைச்சுவையாக பேசுகின்ற இந்த குணம் மனிதனிலே இருக்கக்கூடாது என்று கேட்டால் இல்லை. சிலர் தீன் என்றால் என்ன விளங்கி வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், சிரிக்காமல் இருப்பதுதான் மார்க்கம், புன்னகைக்காமல் இருப்பதுதான் மார்க்கம் என்று என்ன விளங்கி வைத்திருக்கிறார்கள். நம்ம எந்த அளவுக்கு சிரிக்காம இருக்கிறோமோ அந்த அளவுக்கு என்ன மார்க்கப்பட்டுள்ளவர், எந்த அளவுக்கு வந்து முகத்துல வந்து பக்தியை வைத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு மார்க்கப்பட்டுள்ளவர். யாராவது சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அதை பிடிக்காம இருக்கிறதா என்னது நம்மளுக்கு மார்க்கம். அந்த இடத்துல நம்ம அமைதியாக போவதுதான் நாம மார்க்கப்பட்டுள்ளவர்கள் என்பதற்கான அடையாளம் என்று சிலர் விளங்கி வைத்திருக்கிறார்கள். அப்படி அல்ல. சிரித்தல் என்கின்ற குணம், இந்த மாதிரி நகைத்தல் என்கின்ற குணம், மற்றவர்களை பரிகாசம் செய்கின்றதல் என்கிற பரிகாசம் என்ற வார்த்தையை விட அதாவது நாங்கள் நகைச்சுவையாக பேசிக்கொள்கின்ற இந்த குணம் மனிதர்களிடத்தில் இருக்க வேண்டிய ஒரு குணம். அது இல்லை என்றால் நட்புகள் நிலை பெறாது, குடும்பம் சந்தோஷமாக இருக்காது, குழந்தைகள் சுதந்திரமாக பழக மாட்டார்கள், ஒரு வியாபாரத்தை ஒழுங்காக நடத்த முடியாது, ஒரு நிர்வாகத்தை ஒழுங்காக செய்ய முடியாது. எல்லா விதமான பாதிப்புகளும் என்ன செய்யும், அந்த குணம் இல்லாது விட்டால் ஏற்பட்டே ஆகும். இதை நம்ம அடிப்படையை விளங்கி வைத்திருக்க வேண்டும். ஆனால் நிறைய சிலர் என்ன செய்கிறார் சொன்னால், மார்க்கப்பற்று என்கின்ற பெயரில் அல்லது இறைவனை நெருங்குதல் என்ற பெயரில் மக்களை ஒதுங்குவதையும் புன்னகைக்காமல் இருப்பதையும் கடுமையாக நடந்து கொள்வதையும் தான் மார்க்கம் என்று என்ன செய்திருக்கிறார்கள், நினைத்திருக்கிறார்கள். அது பிழை. அப்படி நினைப்பது என்பது ஒரு காலமும் மார்க்கத்தை கொண்டு வராது. அவர்களால் அப்படி இருக்கவும் முடியாது, அவர்களால் அப்படி இருக்கவும் முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதல் அம்சம் பாருங்க. அதற்கு சில உதாரணங்களை நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபி அவர்கள் எந்த அளவுக்கு அதாவது சட்டங்களில் மார்க்க அதாவது விழுமியங்களில் எவ்வளவு கடுமையாக உள்ளவர், எவ்வளவு பேணுதலாக இருக்கக்கூடியவர், எந்த அளவுக்கு அந்தந்த விஷயங்களை அந்தந்த இடங்களில் வைத்து பார்க்கக்கூடியவர். அப்படி இருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், இந்த மாதிரி நகைச்சுவையாக நல்ல முறையிலே மற்ற இங்கிதமாக மனம் திறந்து பேசக்கூடியவர்களாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இப்போ ஒரு செய்தியை பாருங்கள். சுனன் திர்மிதியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராவது இலக்கம், அனஸ் இப்னு மாலிக். இந்த செய்திகளெல்லாம் நான் சொல்வது எதற்காக வேண்டி என்று சொன்னால், எங்களோட மக்கள் எல்லாரும் சிரிப்பே இல்லாமல் இருக்கிறார்கள், அவர்கள் இதை தெரிந்து இதற்கு பின்னால் சிரிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, ஓரளவே ஓவராகவே என்ன செஞ்சுக்கிறாங்க, தாண்டி போயிருக்கிறார்கள். அதற்காக நான் சொல்லவில்லை. இந்த தலைப்பை பார்க்கின்றவர்கள் வேண்டுமென்றால் என்ன செஞ்சிடக்கூடாது, சிரிக்காம இருக்கிறதா மார்க்கம் என்று விளங்கிவிடக் கூடாது என்பதற்கு தான் சொல்றேனே ஒழிய, முன்னால் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் என்ன செய்யலை, எனக்கும் சொல்லலை உங்களுக்கும் சொல்லலை. ஏன்னா நம்ம அது எல்லை தாண்டி அளவுக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம், நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதை பார்த்து விட்டு ஓ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகைச்சுவை செய்தான் இருக்கிறார்கள், நாங்கள் இதுவரைக்கும் செய்யலேன்னு யாரும் என்ன செஞ்சிருவானா நினைத்து விட வேண்டாம், நினைக்கவும் மாட்டீர்கள். அதற்காக இது சொல்லலை. ஆனால் இதுதான் மார்க்கம் என்று நினைச்சிடக்கூடாது. சிரிக்காமல் இருத்தல் தான் மார்க்கம், நகைச்சுவை செய்யாமல் இருத்தல் தான் மார்க்கம் என்று நினைக்க கூடாது என்பதற்காக சில செய்திகளை அவர்கள் மார்க்கத்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். என்ன செய்தி?
ஏன் என்ன சொல்றேன்னா, நீங்க அதை உணர்வீர்கள். நல்லா தொழக்கூடியவர்கள், நல்லா தஹஜ்ஜுதில் ஈடுபடக்கூடியவர்கள், நோன்பு வைக்கக்கூடியவர்கள், மார்க்கப்பட்டுள்ளவர்கள் சில இடங்கள்ல கூடி சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் அந்த மஜ்லிஸ்ல ஒரு ஆள் இருப்பார், எந்த சிரிப்பும் இல்லாம இருப்பார். அவர் என்ன நினைப்பாருன்னா உள்ளத்துல, வேஸ்ட், இவர்கள் மறுமையில என்ன பிரயோசனம் அடைய போகிறார்கள் ஒரு பெருமை உணர்வு என்ன செஞ்சிரு அவங்களுக்கு வந்துடும். நல்லா தொழுறவங்க என்ன நினைப்பாங்கன்னு, ஒருவேளை நம்ம மார்க்கப்பட்டு இல்லாமல் இருக்கிறோமோ என்று நினைக்கிற உணர்வு அவர்களுக்கு வந்துவிடும். அவர்கள் புரிந்து கொள்வதற்காக தான் என்ன செய்யறேன் இந்த செய்தியை சொல்கிறேன். திர்மிதியில வரக்கூடிய ஒரு செய்தி, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அன்ன ரஜுலன் இஸ்தஹ்மல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பிரயாணம், ஒரு மனிதர் வந்து அல்லாஹ்வின் தூதரே என்னையும் என்ன செய்யுங்க, ஒரு ஒட்டகத்தில் ஏற்றி என்னையும் கூட்டிட்டு போங்க அப்படின்னா. உன்னையெல்லாம் குட்டியில தான் ஏற்றலாம், ஒட்டகத்தில் ஏற்றலான்ட்டாங்க. எதில் ஏற்றலாம்னு சொன்னாங்க? ஒட்டக குட்டியில தான் என்ன செய்யலாம், ஏற்றலாம், ஒட்டகத்தில் ஏற்ற இயலாதுன்ட்டாரு. உடனே அவர் என்ன செய்யறாரு, ஒரு கவலைப்பட்ட தோரணையில என்ன கேட்கிறான்னு சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் எப்படி குட்டியில நான் சுமந்துட்டு போவேன் அப்படின்னு அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கிறார்கள். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எல்லாம் ஒரு ஒட்டகத்துல குட்டி தானே அப்படி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகைச்சுவையாக என்ன செய்தார்கள், பதில் சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம். இதெல்லாம் நாங்க செய்கிற நகைச்சுவையில தொண்ணூத்தி ஒன்பதாவது இடத்துல தான் என்ன செய்யும் இது இருக்கும். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நகைச்சுவை செய்திருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலேடையாக பேசி, அதாவது இரண்டு கருத்துப்பட என்ன செய்திருக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பேசியிருக்கிறார்கள் என்பதற்காக இந்த செய்தி ஒரு ஆதாரமாக இருக்கிறது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக அவர் வந்து நபியோட நோக்கம் என்ன, அவர் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகி ஒரு கேள்வி கேட்பார்ன்ற ரசூலுல்லாஹி விளங்குது. அப்படித்தானே? நீங்க வந்து உங்களை வந்து நான் ஒட்டக குட்டியில தான் ஏத்திட்டு போவேன்னு சொன்னோன்னே அல்லாஹ்வின் தூதர் நான் எப்படி போவேன்றார். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாமே ஒன்றுட என்னது குட்டியாகத்தான் இருக்கிறேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த நபியவர்களே ஏற்படுத்திய அந்த கலக்கத்தை என்ன செஞ்சாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லாமக்கினாங்க. இது நம்ம என்ன செய்யணும், ஒரு நாளைக்கு நூறு முறை என்ன செஞ்சிருவோம், இந்த மாதிரி வேலைகள் நம்ம செய்து விடுவோம். இதுல அளவை பற்றி தான் நான் பின்னால பேச போறேன். இது கூடாதுன்னு பேசல, இது எப்படி இருக்க வேண்டும் என்று தான் நான் பேச போறேன். இப்படி செய்வது கூடாதான்னு கேட்டா கூடாது இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சுக்கிறாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹ் தொழுதல் இது படுக்கும் வரைக்கும் இதே செஞ்சாங்க, இரவுல தூங்க போகும் வரைக்கும் ரசூலுல்லாஹ்வோட வேலை இதேவா இருந்தது என்று கேட்டா இல்ல. காண்றவங்களுக்கெல்லாம் ஒட்டக குட்டியும் ஒட்டகம் மட்டும் ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, பேசிக்கொண்டே இருக்கவில்லை. அது போன்ற விஷயங்களும் பேசவும் இல்லை. நபியோடைய வாழ்க்கையில இப்படி ஒன்று என்ன செய்திருக்கிறது, நடந்திருக்கிறது அப்படி என்கின்ற ஒரு செய்தி. அதே போன்று அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது இந்த மாதிரி செய்த ஒரு நிகழ்வுகள் ஒன்றுதான் புகாரியில் ஆறாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது இலக்கம், ஆறாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது இலக்கம் அபூ கிலாபா என்கின்ற ஒருவர் அறிவிக்கிறார். அதாவது அனஸ் ரலியல்லாஹு மாணவர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அத்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா பஅதி நிசாஇ வ மஅஹுன்ன உம்மு சுலைம். ஒரு ரசூல் ஒரு பிரயாணம், உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார்களும் பிரயாணம் போய் கொண்டிருக்கிறாங்க. போற நேரத்தில் அஞ்சசா என்று சொல்லக்கூடிய அந்த ஓட்டுநர், அந்த ஒட்டகங்களை அழைத்து செல்கின்ற அந்த அடிமை, அவர் வந்து ஸ்பீடா என்ன செய்யறாரு, போறாரு. பொதுவா வந்து வேலை செய்யறவங்க என்ன செய்வாங்க, அவசரமா முடிக்கிறதுக்காக வேண்டி வேகமா இழுத்துக்கிட்டு போறாரு.
நாம வளமையா பேசுறேன்னு சொல்லுவோம், மெதுவா போங்கன்னா சொல்லுவோம். அந்த அதாவது அனஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, அபு அந்த அனஸ் ரலியல்லாஹு கேட்டு அறிவிக்கக்கூடிய அபூ கிலாபா சொல்றாரு, அந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மெதுவா போங்கன்னு சொல்றதுக்கு ஒரு வார்த்தை சொன்னார். அந்த வார்த்தை நீங்க சொல்லி இருந்தா சொல்றவரை பார்த்து சிரிச்சுப்பீங்க, விளையாடிப்பீங்க அவர்ல. அந்த மாதிரி ஒரு வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், உபயோகித்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி சொல்றாருன்னா, ஃபதகல்லம நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிகலிமா லவ் தகல்லம பிஹா பஅதுக்கும் லஐப்துமுஹா அலைஹி. உங்கள சிலர் யாரா பேசியிருந்தேன்னு வைங்களே, அவரே என்ன செஞ்சிருவீங்க, விளையாட்டா எடுத்திருப்பீங்க. அப்படி ஒரு வார்த்தையை ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள், சொன்னார்கள். என்ன சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? யா அன்ஜஸா ருவைதக சௌகம் பில் கவாரீர், கவனம் கிளாஸ் எல்லாம் உடைஞ்சிரும், மெதுவா கொண்டு போங்கன்னாங்க. யார சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? அதை பெண்களை தான் சொன்னாங்க. கிளாஸ் உடைஞ்சிரும், நீங்க என்ன செய்யுங்க, வண்டியை மெதுவா ஓட்டுங்க. நாங்க பெண்களை எதுக்கு ஒப்பிட்டாங்க? கிளாஸுக்கு என்ன செய்தார்கள், ஒப்பிட்டார்கள். மென்மையானவர்கள், இலகுவானவர்கள், நீ போற போக்கு என்ன செஞ்சிடும், பெண்கள்லாம் உடைஞ்சிருவாங்கன்ற மாதிரி கிளாஸ் உடைஞ்சிரும், கவனமா போங்கன்னு சொன்னாங்க. இதையே நாங்க சொல்லியிருந்தா என்ன செஞ்சிருப்போம் தெரியுமா அப்படின்னு அபூ கிலாபா சொல்றாரு. அவரையே என்ன செஞ்சிருப்பீங்க, ஜோக்காக எடுத்திருப்பீர்கள் அப்படின்னு அந்த அதாவது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ கிலாபா வரி அனஸ்ரா அறிவிக்கிறாங்க. அபூ கிலாபா இந்த வார்த்தையை சொல்றாரு. இது எதுல வருது? புகாரில. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகைச்சுவையாக சொன்ன வார்த்தை என்பது நம்மளுக்கு என்ன செய்யுது, விளங்குகிறது. நகைச்சுவையாக சொன்ன வார்த்தை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துல நடந்தது பாருங்க. நம்ம வெளியே நிறையவே நகைச்சுவை பண்றோம், நம்ம குடும்பத்துல எல்லையே என்ன செய்யாது, இருக்காது. குடும்பத்துல எது ஜோக் அடிக்கணும், எந்த நகைச்சுவை பேசணும், யாரை பத்தி பேசுறோம், எல்லையே இல்லாம பேசுறேன்னா எது குடும்பத்துல. அதனால குடும்ப பிரச்சனை வார அளவுக்கு என்ன செஞ்சுட்டுருவோம், பேசிடுவோம். ஏன்னா நம்மளுக்கு நம்ம அல்லாத அல்லது நமது குடும்பம் அல்லாத எல்லாருமே என்ன நகைச்சுவை தான் குடும்பத்துல. அப்ப இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நடந்த ஒரு சம்பவத்தை பாருங்க. சுனனுல் குப்ரா நசாயில எட்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டாவது இலக்கம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து ஒரு சின்ன ஒரு சமையல் செய்றாங்க. அதாவது ஹசீரா என்று சொல்லக்கூடிய ஒரு மாவால, கோதுமை மாவால செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு, சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு நேரத்தில் சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டுக்கு வராங்க. யார் வராங்க? சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹுக்கு பின்னால் திருமணம் முடிச்சது யாரு? சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அடுத்ததாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அடுத்ததாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு திருமணம் முடிச்சாங்க. இப்ப சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மிகவும் விரும்பக்கூடியவராக யார் இருந்தாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு இருந்தாங்க. இப்ப சௌதா ரலியல்லாஹு வீட்டுக்கு வந்துக்கிறாங்க, சாப்பாடு வந்து முன்வைக்கப்பட்டிருக்குது, சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. காரணம் அதுல வரல. ஆனா பெண்களுக்கு இடையில பொதுவாக மனைவிமார்கள் ரெண்டு மூணு பேராக இருந்தா இவ சமைச்சது அவ சாப்பிடாத, அவ சமைச்சது இவ சாப்பிடாத ஒரு தன்மைகள் என்ன செய்யும், இருக்கும். இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சாப்பாடை வைக்க சாப்பிடுங்கன்றாங்க. சௌதா சொல்றாரு வானான்ட்டாங்க. என்னது சாப்பாடு வானா? ரசூலுல்லாஹ் அவரோட பேசிட்டு இருக்கிறாங்க. திருப்பி சொல்றாங்க சாப்பிடணும், இல்லைன்னா எடுத்து தேய்ச்சிருவேன் நாங்க முகத்துல, இந்த சாப்பாட்டை எடுத்து என்ன செஞ்சிருவேன், முகத்துல தேய்ச்சிருவேன்னு சொன்னாங்க. அது கோதுமை மாவு மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடலாம்னு வைங்களேன், ஒரு உளுந்து வடை மாதிரின்னு வைங்க, உளுந்து வடை நீங்க என்ன சொல்லுவீங்க, அந்த வடை மாதிரி என்னது அது எடுத்து தேய்ச்சிட்டா எப்படி இருக்கும் முகத்துல, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சாப்பிடலாம் வச்சிடறாங்க, சாப்பிடுங்கன்றாங்க.
என்ன செய்யல அந்த நேரத்திலையும் இந்த சவுதாரெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்னாங்க. சாப்பிடுங்க, இல்லைன்னா என்ன செய்வேன், மறுபடியும் செய்வேன்றாங்க. கேட்கல. கேட்க உடனே எடுத்தாங்க, முகத்துல என்ன செஞ்சிட்டாங்க, சவுதா ரதியல்லாஹுவோட முகத்தில் தேய்ச்சி விட்டார்கள். தேய்ச்சிட்டு சாப்பாடு வச்சு ரசூல் சார் என்ன சொன்னாங்க தெரியுமா? உடனே சொன்னாங்க, சவுதாவே ரிட்டன் என்ன செய்யுங்க, நீங்க தேய்ச்சி விட்டுருங்கன்னாங்க. ஏன்னா பழிக்கு பழி அன்னைக்கு வாங்கி ஆகணும். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அப்படி சொன்னாங்க. சொன்ன உடனேயே சவுதா ரதியல்லாஹு யார் வயசுல மூத்தவங்க எடுத்தாங்க, என்னது எடுத்து உரைத்தை ஆயிஷா ரலியல்லாஹு முகத்துல தேய்ச்சிட்டாங்க. திடீர்னு இந்த நேரத்தில் யாரா உள்ளுக்கு வந்தா எப்படி இருக்கும்? முகத்துல என்ன மாவு தான் இருக்கும், முகத்துல மாவு இருக்கும். இந்த மாதிரி நேரத்துல உமர் ரலியல்லாஹு வெளியே போறவர் மகனை தேடிக்கின்றாரு. அப்துல்லா அப்துல்லான்னு தேடிக்கின்றார் மகனை. சத்தம் வருது, அப்துல்லா அப்துல்லான்னு தேடுறாங்க. இது ரசூலோட கலாச்சாரத்தை புரிஞ்சு கொடுக்குது. அந்த காலத்துல இப்படி தான் என்ன செஞ்சுக்கிறாங்க, தேடிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்துல்லா அப்துல்லான்னு சத்தம் போடுறாங்க. ரசூல்லாங்க நினைச்சிட்டாங்க, ஓஹோ உமர் ரலியல்லாஹு இப்ப என்ன செய்றாங்க, உள்ளுக்கு வர போறாங்க, இந்த நிலைமையில இருந்தா எப்படி இருக்கும்? உடனே சொன்னாங்க, எலும்புங்க எலும்புங்க போயிட்டாங்க, அவசரமா முகத்தை கழுவுங்கன்னு சொன்னாங்க. எலும்பி உள்ளுக்கு போய் முகத்தை கழுவிருங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற இந்த செய்தி சுனன் நசாயில வருது. இதுல வருது சுனன் நசாயில வரக்கூடிய செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களோடு இந்த எல்லை அளவுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, நகைச்சுவையாக நடந்து கொண்டார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப நகைச்சுவை உணர்வு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்திருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை என்ன செய்யல, கண்டிக்கவில்லை. அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகைச்சுவை உணர்வு இருந்திருக்கிறது.